தானா வளர்ந்த தாடிய இவர் ஏன் இப்படி இழுத்து இழுத்து நீளமாக்க பாக்குறாரு? கோபமா வேற இருக்கிற மாதிரி தெரியுது, பலமான யோசனை வேற.
லீ, இப்ப நீ தோத்துட்ட. நீ சொன்னபடி மாயாவுக்கு அடிமையா இருந்து சேவைகள் பண்ணணும். உன்னால இவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்க உன்னோட சக்தியை நான் எடுத்துக்க போறேன்.
ஏய், நல்லா கூட்டுறா.
லீ, இனிமே எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இந்த இந்திய எல்லைக்குள்ள உன்னோட காலடி எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லு. உன்னை மன்னிச்சு உன்னோட சக்தி எல்லாத்தையும் மறுபடியும் தரேன். வார்த்தையில சொல்லு லீ.
சரி, வரல.
சரி, உன்னோட சக்தியை நீ வாங்கிக்க.
நெஞ்சு வலிக்குதடா.
ஐயோ குருவே, நெஞ்சு வலிக்குதா? தாடியை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தா தாடை தானே வலிக்கும், நெஞ்சு எப்படி வலிக்கும்?
மூடனே, நாம் அடிமைப்பட்டிருந்த நெஞ்சு போன நாட்களை நினைத்து பார்த்தேன். நெஞ்சு வலிக்குதுடா.
அந்த கன்றாவியை இன்னுமா ஞாபகம் வச்சிருக்கிறீங்க?
பெருமைப்பட்ட கணங்களை மறந்து விடலாம், அவமானப்பட்ட நிமிடங்களை எப்படியடா மறக்க முடியும்? மனதுள்ள காலம் வரை அந்த காயங்களும் மனதோடு தான் இருக்கும். உதரத்தில் ஊடுருவிய அந்த வேதனை உயிரோடு இருக்கும் வரை உயிர்ப்போடு தான் இருக்கும்.
சரி, அதை தொட்டுத்தான் இப்பொழுது நீங்கள் பூத உலக பேரரசராக இருக்கிறீர்களே. குதூகலமாக இருக்க வேண்டிய நேரத்தில் எதற்காக இப்படி பழைய குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கிறீர்கள்?
பழையது இல்லாமல் புதியது இல்லை, ஊற்று இல்லாமல் ஊருணி இல்லை.
வாஸ்தவம் தான்.
என்ன வாஸ்தவம்தான்? இந்த மணிமகுடத்துக்கு நான் கொடுத்த விலை என் தன்மானம். இன்று செங்கோல் ஏந்தும் இந்த கைகள் அன்று மாயா வீட்டு விழுக்குமாறு பிடித்தது தானே. இதற்கெல்லாம் யார் காரணம்? என்ன காரணம்?
வேறென்ன, எல்லாம் கால கிரக நிலைதான். அன்று அரசருக்கெல்லாம் அரசராக இருந்த ஹரிச்சந்திரன் சுடுகாட்டுக்கு வெட்டியானாக போகவில்லையா? ராமபிரான் வனவாசம் போகவில்லையா? சீதைதான் சிறைப்படவில்லையா?
போதும், நிறுத்து. யாரோடு ஒப்பிட்டும் என் வேதனையை தீர்த்து கொள்ள என்னால் முடியாது. என் கடந்த கால அவமானங்களுக்கு அந்த மூசாவையும் அலாவுத்தீன் வர்க்கத்தையும் பழி கொடுத்தே ஆக வேண்டும். அவர்களை கொன்று குவிக்கும் போது பெருக்கெடுத்து ஓடும் இரத்த ஆற்றில் இந்த பூதலோகம் மிதந்து செல்ல வேண்டும். அதன் மேல் நின்று மனிதனை எதிர்ப்பவன் எந்த லோகத்தில் இருந்தாலும் முடிவு இதுதான் இதுதான் என்று நான் மார்த்தட்ட வேண்டும்.
இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணியும் அந்த சிவராமனை கண்டுபிடிக்க முடியலையே. குண்டடிப்பட்ட காயத்தோட அவன் தப்பிச்சு எவ்வளோ தூரம் போயிருக்க முடியும்? அவன் மாட்டாம போனது என்னுடைய கெட்ட நேரமா இல்லை அவனுடைய நல்ல நேரமா?
ஏன் நல்ல நேரம் தான். இதை வேற என்ன சொல்ல முடியும்? ஆனா என் கையில மாட்டி தப்பிச்சது அந்த ஆண்டனியோட நல்ல நேரம் தான்.
கரெக்ட். சரியான நேரத்தில் நான் அங்கே போனது அந்த ஆண்டனியுடைய நல்ல நேரம் தான். இல்லைன்னா சிவராமன் அவனை கொலை பண்ணியிருப்பான்.
அவனை இப்ப கொல்ல முடியல, அவ்வளவுதான். ஆனா அவனுக்கு சாவு என் கையால தான்.
இல்லை, சிவராமன் கிட்ட ஆண்டனி மாட்டுறதுக்குள்ள நான் சிவராமனை பிடிச்சே தீருவேன்.
எவனாலையும் முடியாது. என்னை தேடுற போலீஸ்காரன் வீட்லயே ஒளிஞ்சிருக்கிற என்ன யாராலையும் பிடிக்க முடியாது.
அப்பா, எங்கப்பா போறீங்க?
யாரோ இருமுனா மாதிரி இருந்ததுமா.
இருமல் சத்தமா? நான் தான்ப்பா இருமுனேன்.
சத்தம் அங்கிருந்து வந்துச்சு.
ஐயோ
என்னடா என்னடா
என்ன யாரோ அடிச்ச மாதிரியே இருக்குப்பா.
அடிச்சி ஏதாவது கனவு கண்டிருப்படா.
அப்பா இல்லப்பா, நான் கனவெல்லாம் காணலப்பா, உண்மைதான்ப்பா.
வாய் மூடு, அடிப்ப.
அப்பா அப்பா
லூசு, நான் தான் அடிச்சேன். அப்பா அங்க போ.
அப்படியா?
என்ன அப்படியா?
அப்பா அப்பா வாங்கப்பா, ப்ளீஸ் பா, வந்து உட்காருங்கப்பா. வாங்கப்பா, படுக்கலாம். அப்பா படுக்கலாம்ப்பா, வாங்கப்பா, ப்ளீஸ் பா. அப்பா ப்ளீஸ் பா, தூங்குங்கப்பா. அப்பா ப்ளீஸ் பா.
சும்மா இருடா, சும்மா இருடான்றா, சும்மா இருடா.
என்னங்க இது? ஏன் கத்துறீங்க?
ஒண்ணு இல்ல கணக்கு, அந்த பக்கம் யாரோ இரும்புற மாதிரி. சும்மா அடிப்ப, சும்மா சும்மா.
என்னங்க?
அது கணக்கு அங்க சத்தப்படாதீங்க, சத்தப்படாதீங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்க. அப்புறம் பெத்த குழந்தைங்க கூட பார்க்க மாட்டேன், கைத்து பிடிச்சி வச்சு சாவடிச்சிருவேன். அது கணக்கு அந்த பக்கம் யாரோ இரும்புற மாதிரி இருந்துச்சா?
ஆமாங்க, அங்க அந்த சிவராமன் தான் இருக்கான், அவன் தான் இரும்பிட்டு இருக்கான். எப்போ பார்த்தாலும் சிவராமன் சிவராமன் தான். பேசாம தூங்குங்க.
அப்பா
படுங்கப்பா,
சரி சரி, படுங்க படுங்க படுங்கடா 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 படுங்கடா. பெருமாளே பெருமாளே, போலீஸ்காரனா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கூடாதுடாப்பா. அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பிள்ளைங்களை பெத்துக்கூடாதுடாப்பா. பெருமாளே பெருமாளே, சரிடா சரிடா சரிடா, தள்ளுடா, தள்ளி போடுறா தள்ளி போடுறா, போடா போடா. ஐயோ பெருமாளே.
அப்பா, நீங்க புலினா நான் புலி குட்டி. உங்களை விட பாய்வேன். முடிஞ்சா நீங்க சிவராமன் அங்கிளை கண்டுபிடிங்க, நான் விட மாட்டேன்.
இதுதான் சுக்கானா? இந்த முட்டாள் பூதங்களின் மூதாதையர் ஆன்மாவா? இதைத்தான் கடவுளாக இவர்களெல்லாம் வணங்கி ஆலோசனை வேறு கேட்கிறார்களா? இது ஆலோசனை வணங்கிய லட்சணம்தான் தெரிகிறதே. நான் பூதலோக அரசனாவதை தடுக்க முடியவில்லை. அப்புறம் இதென்ன பூத கடவுள்? சரி, அழைத்து பேசி இந்த ஆவியையும் அடிமைப்படுத்தி வைத்துக் கொள்வோம். எடுபடி வேலைகளுக்கு உதவும். சுக்கானே, பூதக்கடவுளே, பூதலோகத்தின் புதிய மன்னர் ஆணையிடுகிறேன். என் முன்னால் வா.
அல்ப மானிடனே, மைதீனுடைய பேராசையால் உனக்கு பெரும் பதவி கிடைத்ததும் உடல் சிறுத்து தலை பெருத்து விட்டதா? பூதங்களுக்கும் பூத கடவுளுக்கும் வித்தியாசம் தெரியாமல் போய்விட்டதா?
மானிடர்கள் எல்லோரும் இறந்த பின் தான் மேலே வருவார்கள். ஆனால் நீயோ இறப்பதற்காகவே மேலே வந்திருக்கிறாய்.
பூதக்கடவுளே, உயிர் பயத்தை காட்டி என்னை மிரட்ட பார்க்காதே. நான் பயப்பட மாட்டேன்.
நீ வரும் வழியில் வானமண்டலத்திலேயே காற்றோடு காற்றாய் நான் உன்னை கரைத்து விட்டிருப்பேன். ஆனால் உன்னை அழைத்து வருபவன் அரசன் என்பதாலும் நான் அவன் அமரும் அரியணைக்கு கட்டுப்பட்டவன் என்பதாலும் நான் கை கட்டி வேடிக்கை பார்க்க வேண்டியதாகிவிட்டது.
அரசனமரும் அரியணைக்கு நீ கட்டுப்பட்டவன் என்றால் இப்போது நான் தானே இந்த பூதலோக அரசன்? அந்த அரியணையில் தானே நான் அமர்ந்திருக்கிறேன். நீ எனக்கும் கட்டுப்பட்டவன் தானே? நீ என் அடிமைதானே?
இன்னொரு முறை என்னை அடிமை என்று அழைத்தால் சாம்பலாகி விடுவாய். உன் நல்ல நடவடிக்கைகளுக்கு மட்டுமே நான் கட்டுப்பட்டவன். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள்.
ஏதோ ஒரு விதத்தில் நீ எனக்கும் என் சொல்லுக்கும் கட்டுப்பட்டவன் என்பதே எனக்கு பெருமிதம்தான்.
மிகவும் பெருமிதப்படாதே. உன் பெருமிதத்தை அழிக்க அலாவுதீன் வந்து கொண்டிருக்கிறான்.
<laughs> சுக்கானே, என்னை அழிக்க அலாவுத்தீன் வருவான் என்று எச்சரித்ததற்கு நன்றி. தப்பிக்கும் யோசனையை நான் உன்னிடம் கேட்கப் போவதில்லை. நீ அடங்கு, நான் வருகிறேன். <laughs>
இதையே எத்தனை தடவை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. மைதீனை சிறையில் அடைச்சிட்டு லீ பூதலோக அரசனாயிட்டான். நம்ம பூதகுலமே இப்ப அடிமையாய் கிடக்குது. அவமானமா இருக்கு, வேதனையா இருக்கு. இப்படி பேசி பேசியே 10 நாள் ஆகுது. இன்னும் எதையுமே உருப்படியா செய்யல. நாமெல்லாம் பூதலோக ராஜவம்சம் தானே. இப்ப லீ உட்கார்ந்துருக்கிற அந்த அரச அரியணை நம்மளது தானே. நமக்கு ஏன் ரத்தம் கொதிக்கல? அவனை எட்டி உதச்சி கீழே தள்ளிட்டு அந்த அரியணையை காப்பாத்தணும்னு நமக்கு ஏன் இன்னும் சொரண வரல?
போதும், நிறுத்து ஆயிஷா. உங்களுக்கு இருக்கிற இன உணர்வு எங்களுக்கு இல்லைன்னு நினைச்சிட்டியா?
உணர்வு இல்லைன்னு சொல்லல, உருப்படியா எதையுமே செய்யலையே, அதைத்தான் சொல்றேன்.
ஆமாப்பா, இங்கேயே தொடைய தட்டி தோலை நிமித்தி வீரவசனம் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. உடனடியாக களத்துல இறங்கி ஆகணும்ப்பா.
நமக்கு தான் கழுத்தை பத்தின கவலையே பெருசா இருக்கும் போது நம்மால எப்படி களத்துல இறங்க முடியும்?
ஆக நம்ம பூதகுல சத்திரிய வம்சத்தையே நீ கோழைகளின் கூடாரம்னு முடிவு பண்ணி வச்சிருக்க. நீ 10 மாசம் சுமந்து பெத்தெடுத்தியே இந்த மூசா, இவனையும் சேர்த்து தான் சொல்ற.
மாமா.
ஆமாம்மா, நீ சொல்றது அப்படிதான் இருக்கு. இந்த பார், இந்த அலாவுதீன் முன்னோர்களுக்கோ இல்லை எனக்கோ என் சந்ததிகளுக்கோ மரண பயங்கிறது மருந்துக்கு கூட கிடையாது. ஆனா நீங்கள்லாம் அவசரப்படுற மாதிரி எதையும் எடுத்தோம் கவுத்தோம்னு செஞ்சு எனக்கு பழக்கம் இல்லை. அந்த லீ இவ்வளவு பெரிய சதிய மிக சுலபமா செஞ்சு பூதகுல அரசனாயிருக்கான்னா அவனோட சக்திகளை நாம குறைச்சி மதிப்பிட முடியாது.
தாத்தா, நான் கொஞ்சம் பேசலாமா?
எதிரிய பத்தி யோசிக்கிறதுலே நாம காலத்தை கடத்திக்கிட்டு இருந்தா நம்ம பாட்டியும் அம்மாவும் பேசின பேச்ச இந்த உலகமே பேசும். இது நமக்கு தேவையா தாத்தா?
ஆமாப்பா, நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுக்கு அப்படி இல்லை, நாங்க இதுக்காகத்தான் யோசிக்கிறோம்னு எங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க. இதையே நாளைக்கு இந்த உலகம் பேசும்போது இப்படி வீடு வீடா பையன் விளக்கம் சொல்ல முடியும்?
ஆமா ஆமா, ஏற்கனவே நம்ம பேசிக்கிட்ட குடும்பம்னு ஊர்ல நல்ல பேர் இருக்கு.
அடடடடடா, எங்களை யோசிக்க விடாம கெடுக்கிறதுலே குறியா இருக்கீங்களே.
போதும், இனி யார் எதுவும் பேச வேண்டாம். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
மூசா, எங்க கிளம்புற ஆசீர்வாதம் பண்றதுக்கு?
வேற எங்க, பூதலோகத்துக்கு தான்.
பூதலோகத்துக்கா?
என்ன பாக்குறீங்க? அந்த லீ அழிச்சு பூதலோகத்தை காப்பாத்த நான் பூதலோகம் போறேன், புரியுதா?
நீ பூதலோகம் போறியா?
அதானே.
என்னப்பா சொல்ற? நீ தனியாவா போனோங்கிற?
மூசா, நீ தனியா போக வேண்டாம், நாம எல்லாரும் சேர்ந்தே போகலாம்.
நாம இப்ப என்ன டூருக்கா போறோம்? எல்லாருமா சேர்ந்து ஒன்னா போறதுக்கு? நான் மட்டும் போறேன் தாத்தா. அந்த லீ ஏற்கனவே என்கிட்ட தோத்து போனவன் தாத்தா.
இருக்கலாம், புதுசா தோக்க போறவங்கிட்ட நாம பயப்பட தேவையில்லை. ஆனா ஏற்கனவே தோத்தவங்கிட்ட நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் மூசா. அதனால நீ மட்டுமோ இல்ல வேற யார் கூடவோ பூதலோகம் போறத நான் கனவுல கூட அனுமதிக்க மாட்டேன்.
தாத்தா.
மூசா, நான் சொன்னா சொன்னதுதான். லீ உன்னை அங்க இழுத்து அழிக்கத்தான் இப்படியெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு எனக்கு தோணுது.
தாத்தா, அவன் என்ன அழிக்கணும்னு நினைச்சா அது முடியுமா தாத்தா?
முடியும் முடியாதுங்கிற விஷ பரீட்சையெல்லாம் வேண்டாம். ஏன்னா எதிர்கால பூத உலகமே ஒன்ன நம்பி தான் இருக்கு.
முதல்ல பூதலோகம் இருந்தா தானே எதிர்காலத்தை பத்தி பேசுறதுக்கு.
இப்ப இருக்கிற இந்த அடிமை வாழ்க்கையிலேருந்து எப்படி மீள்றதுங்கிறத நான் பாத்துக்கிறேன்.
இல்ல தாத்தா.
இல்ல மூசா, நான் சொல்றத கேளு. மூசா.
உங்க இஷ்டப்படியே நான் போகல, போதுமா?
மூசா, நான் ஏன் சொல்றேன்னா,
எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்லை தாத்தா, போங்க தாத்தா.
மூசா.
மூசா,
இனிமே அவன் நான் சொன்னா கேட்க மாட்டான். நீங்க சொல்லுங்க, போங்க.
ஆமா, அவனை மூளையை குழப்பி அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் எங்களை சமாதானப்படுத்த சொல்லுங்க. என் பையன் நான் சொன்னதான் கேட்பான்.
இல்ல, என் பையன் நான் சொன்னாதான் கேட்பான்.
ஆஹா, என் பேரை நான் சொன்னாதான் கேட்பான்.
நான் சொன்னாதான் கேட்பான்.
ஏய், நான் சொன்னாதான் கேட்பான்.
நான் சொன்னாதான் கேட்பேன். என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க?
நான் சொன்னாதான் கேட்பான்.
நான் சொன்னாதான் கேட்பேன்.
அடியே, நான் சொன்னாதான் கேட்பான்.
என்ன விளையாடுறீங்களா?
அடைச்சி நிறுத்துங்க. என் பையன் நான் சொன்னதான் கேட்பான்.
அடாடாடா, போதும் நிறுத்துங்க. உங்க பிரச்சனையை தீர்க்க மூசா வரணும் போல இருக்க. நானே என் பேரன் பிரச்சனையை தீர்த்துக்கிறேன், போங்க.
இப்பவும் சொல்றேன், அவன் என் பேச்சத்தான் கேட்பான்.
என் பேச்சதான் கேட்பான்.
என் பேச்சை தான் கேட்பான்.
வாங்க.
மூசா.
குருவே, என்ன குருவே ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறீங்க போல இருக்குது.
ஆமாம்.
ஏதோ சுக்கானியோ மாக்கானியோ சந்திக்கிறதா சொன்னீங்களே, சந்திச்சிங்களா?
சந்திச்சேன்.
சந்திச்ச சுக்கா உங்க மூளைக்கு ரொம்ப வேலை கொடுத்துட்டாரோ?
ஆமாம், இந்த பூதலோகத்தை என்னிடமிருந்து மீட்க அலாவுதீன் வரப்போகிறானா?
<laughs> இதுக்கா இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க? அந்த மைதீனை பிடிச்சி கூண்டில் அடிச்ச மாதிரி அலாவுதீனுக்கும் இன்னொரு கூண்டு தயார் பண்ணிட்டா போச்சு.
முட்டாள், நீ நினைப்பது போல் அலாவுதீன் சாதாரண பூதம் கிடையாது. மைதீனை போல் பல மடங்கு பலசாலி.
என்ன சொல்கிறீர்கள் குருவே? மைதீனை விட அலாவுதீன் பலசாலியா?
ஆமாம்.
அந்த அலாவுதீனை இது வரைக்கும் நீங்க நேர்ல பார்த்தது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது மைதீனை விட அலாவுதீன் பலசாலின்னு எப்படி சொல்றீங்க?
<laughs> ஒருத்தனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவனை நேரிலே பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அக்கம் பக்கம் சொல்றதை கேட்டு அரண்டு போயிட்டீங்களா?
முட்டாள், <laughs> நானா அரண்டு போவேன்? அப்படி பயப்படுபவனாக இருந்தால் பூதலோக ஆட்சியை பிடித்திருக்க முடியுமா? இந்த அரட்சி மிரட்சி இதெல்லாம் என் ஜாதகத்திலேயே கிடையாது.
அப்புறம் ஏன் அந்த அலாவுதீன் ஒரு பலசாலின்னு கவலையோட சொல்றீங்க?
அலாவுத்தீன் மைதீனை போல நயவஞ்சகனோ நாசக்காரனோ மோசக்காரனோ கிடையாது. நல்லவன், நாடு போற்றும் நல்லவன், சிறந்த நிர்வாகி, ஈகையானவன், பூதகுலத்தில் பிறந்திருந்தாலும் இரக்கமுள்ளவன். அவன் ஆட்சியில் பூத உலகம் பொற்காலமாக விளங்கியது. சந்தோஷத்தில் பூத உலகமே குலங்கியது. அவன் நல்லவன் என்பதும் அவன் செய்த தான தர்மங்கள் அவன் தலையை வெட்ட தடையாயிருக்குமோ என்பதுதான் என் ஐயப்பாடு.
அப்படியானால் அவனை அழிக்கவே முடியாதா?
முடியும். நாம் நம் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். மைதீனை கையாண்டது போலில்லாமல் அலாவுதீனை முழு சாணிக்கத்தனத்தோடு எதிர்கொள்ள வேண்டும்.